தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே உள்ளது. இதனால் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே சமீபத்தில் கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு அரசியல் தலைவர்கள் பலரும் தொடர்ந்து கண்டனம் தெரிவித்து வந்தாலும் ஒரு சிலர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகிறார்கள். அதன்படி கரூர் விவகாரத்தில் அண்ணாமலை அவர்கள் TVK தலைவர் விஜய் அவர்களுக்கு சாதகமாக பேசியிருந்தார். இதைத் தொடர்ந்து அண்ணாமலையை பலரும் விமர்சித்து வந்த நிலையில் சும்மா நொச்சு நொச்சுன்னு என்கிட்டயே கேட்குறீங்க, போய் விஜய் கிட்ட கேளுங்க, தமிழக வெற்றி கழகம் கட்சிக்காரங்கிட்ட போய் கேளுங்க என்று அண்ணாமலை அவர்கள் கொந்தளித்து பேசியுள்ளார். பாஜகவின் ஏடிஎம் தான் திமுக என சீமான் கூறியது குறித்த கேள்விக்கு இவ்வாறு அண்ணாமலை பதிலளித்துள்ளார். மேலும் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு பாஜக என்ன மார்க்கெட்டிங் ஆபீசரா என்றும் அவர் கோபமாக கேள்வி எழுப்பியுள்ளார். இதைத் தொடர்ந்து கரூர் சம்பவம் குறித்த கருத்துக்களை ஏற்கனவே சொல்லியாச்சு என்றும் கூறியுள்ளார்.